தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பள்ளி தொடக்க நாளில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பள்ளி சீருடைகள், புத்தகப்பை ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய ஆட்சியர் மோகனச்சந்திரன், அரசு சார்பில் பள்ளி தொடங்கிய நாளிலேயே நோட்டு புத்தகங்கள் உள்ள அனைத்து பொருட்களும் வழங்கப்படுகிறது. எனவே மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு மாணவ மாணவிகள் சிறந்த தேர்ச்சி பெற வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும், மேலும் ஒழுக்கத்துடன் கல்வி கற்கும் வகையில் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன், ஒன்றிய செயலாளர் பாலச்சந்தர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு சவுந்தரராஜன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாநில தலைவர் ரவி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வைத்திருக்கிறேன். நான் எங்க போனாலும் இதை வைக்கிறது. விளையாட்டுங்கிறது மாணவர்களுக்கு படிப்பை போல முக்கியமானது. அதை அவர்கள் செய்து தருவார்கள்.
தமிழக அரசின் இலவச புத்தக பை மற்றும் பாடப்புத்தகங்கள் வெண்ணவாசல் பள்ளியை சேர்ந்த மாணவர்களுக்கு தற்போது வழங்கி சிறப்பிக்கப்பட்டு வருகிறது. நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டு வருகிறது.
அதற்கு வந்து பாடுபட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், சிறப்பான ஒத்துழைப்பு நல்கிய மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நாம் வந்து சிறப்பான இந்த ஒரு நல்ல தொடக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஆண்டும் வந்து நம்முடைய மாணவ மாணவிகள் வந்து மாவட்டத்திற்கும் நமது பள்ளிக்கும் வந்து நல்ல சிறந்த தேர்ச்சியை பெற்று ஒரு நல்லபடியான ஒரு மாவட்டத்திற்கும் நம்முடைய பள்ளிக்கும் பெயரை பெற்றுத்தர வேண்டும் இந்த நேரத்தில் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நமது பள்ளி வந்து 2020-21 வந்து 100% வந்து தேர்ச்சி பெற்று இருக்கின்றது. அதே போன்று இந்த ஆண்டும் வந்து நம் 100% தேர்ச்சி வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், பாராட்டுகிறேன். அதே போல் வந்து நம்ம திறனறி தேர்வும் வந்து வரிசையாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது. இந்த ஆண்டும் வந்து நடக்கக்கூடிய 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய அந்த திறனறிவு தேர்வுகளில் பெருவாரியாக மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற நேரத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பெற்றோரும் ஆசிரியரும் அரசும் அவருடைய வேலையை வந்து அவருடைய கடமையை வந்து எப்படி வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக பள்ளியினுடைய ஆண்டு துவக்கத்தின் முதல் நாளிலேயே வந்து பொருட்கள் அனைவரும் வழங்க வேண்டும், நலத்திட்டங்கள் அனைவரும் மாணவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று எப்படி கண்ணும் கருத்துமாக செயல்பட்டார்களோ அதே போல் பெற்றோர்கள் நம் குழந்தைகளுக்கு முதல் நாள் செல்லும் பொழுது எந்தவித ஒரு எதுவும் குறையில்லாமல் நீங்கள் கேட்ட பொருள்களை நேற்று முந்தா நாள்லாம் நீங்கள் வந்து கடைகளுக்கு அழைத்து சென்றிருப்பீர்கள். உங்கள் பெற்றோரை நீங்கள் வேண்டியதை வாங்கி கொடுத்திருப்பார்கள். இதற்கு பிரதிபலனாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மாணவர்களாகிய நாம் படிக்க வேண்டும். சரியா? புதுசாக ஒரு தொடக்கம், ஒரு நியூ இயர் அப்படின்னா நம்ம வந்து சில உறுதிமொழிகளை ஏற்போம். இந்த ஆண்டு வந்து இந்த நாளில் நீங்கள் அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும். நாம் வந்து இந்த ஆண்டு வந்து ஆசிரியர் சொல்லுகின்ற பாடங்களை பயிற்சிகளை வந்து தவறாது கடைபிடிக்க வேண்டும். நல்ல உணவு பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று நல்ல ஒழுக்க வழக்கங்களை ஆசிரியர்கள் பெற்றோர் சொல்வதை வந்து நாம் மதித்து கேட்க வேண்டும் என்ற மிக முக்கியமான உறுதிமொழிகளை நாம் ஏற்போமாக. அதை ஏற்று தொடர்ந்து வந்து நாம் ஒரு 2-3 ஆண்டுகள் நீங்கள் தொடர்ந்து வாரங்கள் செயல்படுத்தீர்களானால் அதுவே வந்து ஆண்டு முழுவதுக்குமான பழக்கமாகிவிடும். பிறகு ஒவ்வொரு உங்களுடைய வாழ்விலே அது வந்து ஒன்றி போய்விடும். அந்த வகையில் இந்த நாளில் நல்ல உறுதிமொழிகளை எடுத்து இந்த ஆண்டு வந்து நம்மளுடைய கல்வி வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் ஒரு சிறந்த ஆண்டாக இது மாறும் என்ற இந்த நேரத்திலே வந்து உங்கள் அனைவருக்கும் வேண்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.